ஏன்டா என் வாழ்க்கையோட விளையாடுறா அன்னைக்கு அப்படிதான் பொண்ணு பாக்கிற வீட்டில் போட்டோவை மாத்தி என் வாழ்க்கையோட விளையாண்டா இன்னைக்கு என் பிசினஸ் நாளைக்கு என்ன பண்ண போறா போதுண்டா இனிமே அவன் பேர் என் காதில் விழக்கூடாது அவன் உருவம் என் கண்ணில் படக்கூடாது முடிச்சிருங்க நீங்க எல்லாரும் வெளியில போங்க எங்கடி நீ உன் புள்ள சிவராம எதுக்கு சிவராம முதல்ல வெளியில் போங்க என்னது

நாப்பே வெளிய தங்கிக்குற அபடி ஆப் போய் பிடிக்காம இருக்குமா அப்படின்னா ஒரு பாட்டு என்னது என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க காலையில எழுந்திருச்சு கம்பெனி திறந்து ஊதுபத்தி கொளுத்தி வச்சு வேலை ஆரம்பிக்காம இப்படி பிரச்சன பாட்டு பாடிட்டு இருந்தா இந்த கம்பெனி எப்படி உருப்படும் எங்க சாங் ஒரு

இந்த மாதிரி நீ ரச்சிட்டு இருந்தீன்னா ஃபேக்டரி டேமேஜ் ஆகிடும் அப்புறம் நீ எம்டியா இருக்க மாட்டேன் எம்டி ஆகி ரோட்ல தம்டி தான் விக்கணும் டேய் உனக்கு ஒரு ஸ்கில்ல அத போய் உட்கார் போடா ரச்சா இங்க வந்து நின்னுட்டு இருந்தாங்க இங்க டேய் கீழ என்ன பண்ணிட்டு இருந்தே பட்டன் புரிக்கிட்டு இருக்கே பட்டன் இங்க தான் புரிக்கணும் அங்க போய் புரிக்கடா போடா டேய் உட்கார் வா வேலை செய் ஆ மிஸ்டர் கணேஷ் உங்க கிட்ட கொஞ்சம் பேசணுமே என்ன கன்சூமர் கோர்ட்ல இருந்து பணம் வந்ததா அதெல்லாம் இல்ல வீட்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் விட்டு வெளியே பத்து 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 நாளைக்கு நாளைக்கு தங்க தங்க ஒரு ரூம் வேணும் அது எங்களுக்கு தெரியாத உங்க வீட்டுல நான் நான் தங்கணும் என்னது என் நாள் நாள் நீ நீ போறியா ஐயோ ஜாஸ்தின்னு இதுல வேறயா அதெல்லாம் முடியாது சொல்லி போட்டு தாக்கிட்டிய சரி அவகிட்ட போய் ஏதாவது ஒரு விட்ட கிட்ட போட்டு

சரி அதுக்கு முன்னாடியே வந்தேன் வையு ரெண்டு பேர் சேர்ந்து ரூம் தேட வேண்டியது இல்லையா ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்குமே ஜபர்தஸ்தா வராத அடக்கி வாசி நல்ல நல்லா கணேஷ் பிரதர் inscreva o

என்ன இருக்கும <laughs> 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 இந்த ரெண்டு தோசைய அவர் ஆள பாத்தியல்ல அவர்க்கே பார்த்தாத அப்ப நான் என்ன சாப்பிடுறது ரெண்டு பேரும் டிவைட் பண்ணி சாப்பிடுங்க ஓ டிவைட் அதாவது கப் டீய 1/2 ஆக்குற மாதிரி சொல்றேன் அதேதான் சரி நான் பேச வாஷ் பண்ணிட்டு வந்தறேன் அந்த ரெண்டு தோசை எடுத்து வை அந்த தோசைய நான் என்ன பாடு படுத்துறேன் பார் ஏய் நிறுத்துடி என்ன தோசை இது

உங்க கவிதைக்கு ரசிகன் ஞாபகம் இருக்குங்களா குட் ஈவினிங் சார் எப்படி இருக்கீங்க இப்போ கொஞ்சம் மூடுட்ட இருக்க மேடம் மனசு ரிலாக்ஸ் பண்றதுக்காக நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்கேன் ஏ சார் என்னச்சே உடல உனக்கு தெரியாத ஒரு பொண்ணு என்கிட்ட ரொம்ப ரகல பண்ணிடுச்சுங்க எனக்கும் அதே பிராப்ளம் தான் சார் உனக்கு பிட்ட தெரியாத ஒரு ஆளு என்னைய பயங்கரமா மூட் அவுட் பண்ணிட்டாரு உங்ககிட்ட கிட்ட எனக்கும் சந்தோஷமா இருக்கு थैंक यू थैंक यू மேடம் அப்புறம் மேடம் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த பட்டி மண்டலத்துல நீங்க அடிக்கடி கலந்துக்கறதா சொன்னீங்களே ஆமா எனக்கும் அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரஸ்ட் மேடம் அடுத்த பட்டிமன்றத்துல நான் பேசுற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்களேன். ப்ளீஸ் சார் ஹெல்ப் நீங்க நல்லா பேசுவீங்களா சார் நான் எப்படி ஒரு தடவை அப்புறம் நான் எப்படி நீங்களே சரி சார் இன்னும் நாலஞ்சு ஒரு நல்ல புரோகிராம் இருக்கு அதுல கண்டிப்பா உங்களுக்கு பேரை கொடுத்துறேன்

அப்புறம்தான் தொல்லையே எனக்கு ஆரம்பம் எப்படி போட்டு போற காணவில்லை மனநிலை சரியில்லாதவர் இவரை பார்ப்பவர்கள் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் ஒப்படைக்கவும் என்னங்க என்ன பத்திரமா போயிட்டு வாங்க வேலைக்கு போற புருசன பொண்டாட்டி வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்புறாளா சென்டிமெண்டா வரட்டும்